வர பிப்ரவரி 19 பாகிஸ்தான்ல ஸ்டார்ட் ஆக போற சாம்பியன்ஸ் டிராஃபிக்காக உங்களுடைய 15 மெம்பர் ஸ்குவாடை இந்தியா, பாகிஸ்தானை தவிர மற்ற எல்லா டீம்ஸுமே அறிவிச்சிட்டாங்க. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் வர ஜனவரி 19ஆம் தேதி அவங்களுடைய 15 மெம்பர் ஸ்குவாடை அறிவிக்க போறதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. இந்த 15 மெம்பர் ஸ்குவாடை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருந்தாலும் அதுக்கு நிகரான ஒரு பேட் நியூஸும் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த ஸ்குவாட்ல முகமது ஷமி மாதிரியான ஒரு லெஜெண்டரி பேசர் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்திருந்தாலும் டீமோடைய மெயின் பேசரான ஜஸ்பிரீத் பும்ரா சாம்பியன்ஸ் டிராஃபியோடைய குரூப் ஸ்டேஜ் மேட்சஸை தவற விட போறாருங்கிற ஒரு பேட் நியூஸ் வெளியாயிருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் அப்ப முதுகு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமா பாதியிலே ஃபீல்டை விட்டு வெளியேறின ஜஸ்பிரீத் பும்ரா இந்த மேட்சோடைய செகண்ட் இன்னிங்ஸ்லேயே பவுல் பண்ணாதனால தான் இந்தியன் டீம் தோல்வி அடைஞ்சாங்க. இப்ப வெளியே இருக்க தகவல் படி அவருக்கு முதுகுல ஏற்பட்ட காயத்துடைய வீக்கம் அதிகமாயிட்டு இருக்க காரணத்தினால மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் என்சிஏ உடைய கண்ட்ரோல் கீழே தான் அவர் இருக்க போறாரு. இப்போ இதன் காரணமா இந்த சாம்பியன் டிராஃபியோடைய குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் எல்லாத்தையுமே அவர் தவற விட போறாரு. இப்போ இதன் காரணமா இந்த சாம்பியன் டிராஃபியோடைய குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் ஃபுல்லாவே இந்தியன் டீமோடைய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை முகமது ஷமி தான் வழி நடத்த போறாரு. குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் ஃபுல்லாவே பும்ரா இல்லாத நிலைமையில ரோஹித் சர்மா தலைமையிலான இந்தியன் டீம் சாம்பியன் டிராஃபியோடைய குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் எல்லாம் வின் பண்ணி நாக் அவுட் ஸ்டேஜ்க்கு குவாலிஃபை ஆவாங்களாங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.